கார்த்தியாயனி அம்மாவின் இதய துடிப்பு அவரது இறுக்கமாக பிடித்த கைகளுக்குள் இருந்த பேரனின் மெல்லிய மூச்சு போல பலவீனமாக இருந்தது. வெளியே உருகி ஒழுகும் நெருப்பு அடுப்பு போல மதிய வெயில் தலையின் மேல் ஒரு பாரமாக நின்றது. காய்ச்சலால் வியர்வையில் நனைந்து நான்கு வயது கண்ணனின் தொண்டையிலிருந்து ஒரு மெலிதான சத்தம் மட்டுமே வெளியே வந்தது. அவனது கைகள் அம்மாவின் புடவை தலைப்பை பிடித்து நசுங்கியது. இன்னும் எவ்வளவு தூரம் நடக்க வேண்டுமோ என்ற பயம் அம்மாவை வேட்டையாடியது. மகனை மருத்துவரிடம் காண்பிக்க பணமில்லாமல் நடந்த அதே பாதைகளில் அதே வேதனையுடன் இப்போது அவர்கள் பேரனுடன் நடந்து செல்கிறார்கள். முப்பது வருடங்களுக்கு முன்பு இதே வெயிலில் மகனுக்கு மதிய உணவு கொடுக்க நடந்தது கார்த்தியாயினி அம்மா நினைவு கூர்ந்தாரானால் இன்று அவனை பார்க்கக்கூட பணமில்லாத நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் பேரனை காப்பாற்ற எந்த மலையையும் ஏற அவர்கள் மனதளவில் தயாராக இருந்தார்கள். வியர்வையிலும் புழுதியிலும் குளித்து கார்த்தியாயனி அம்மா அரசு மருத்துவமனையின் பெரிய கேட்டுக்கு முன்னால் வந்து நின்றார்கள். முன்னால் ஒரு பெரிய கூட்டம். உள்ளே நுழையக்கூட கடினமாக இருந்தது. ஒவ்வொரு முகத்திலும் வேதனையும் பயமும் நிற்கதியும் நிறைந்திருந்தது. கண்ணனை கையில் தாங்கி அவர்கள் வரவேற்பு மேசைக்கு முன்னால் நடந்தார்கள். மேசையில் எந்த எண்ணமும் இல்லாத ஒரு இயந்திரம் போல ஒரு இளம்பெண் கணினியை பார்த்து டைப் செய்து கொண்டிருந்தாள். மக்கள் நம்பிக்கையுடனும் ஏமாற்றத்துடனும் அங்கு பார்த்து நின்றனர். கியூவில் நின்ற பிறகு கார்த்தியாயனி அம்மா மெதுவாகச் சொன்னார், மகனே, இவனுக்கு ரொம்ப பலவீனமாக இருக்கு, ஒரு மருத்துவரை பார்க்க வேண்டும். வரவேற்பாளர் இளக்கத்துடன் தலையை உயர்த்தினார். அம்மாவுக்கு இன்சூரன்ஸ் கார்டு இருக்கா? இல்லைனா கட்டணம் செலுத்திய ரசீது இருக்கா? மகனே, இன்சூரன்ஸ் கார்டு இல்லை. இங்கு கட்டணம் செலுத்த என் கையில் பணமும் இல்லை, பாட்டி மெல்லிய குரலில் சொன்னார். வரவேற்பாளரின் உதடுகளில் ஒரு இளக்கமான புன்னகை தோன்றியது. இது ஒரு அரசு மருத்துவமனை, இங்கு விதிகளை பின்பற்ற வேண்டும். அவர்களை தவிர்க்க வரவேற்பாளர் வேறொருவரை அடுத்து வருமாறு சைகை செய்தார். ஆனால் ஒரு கருணைக்காக காத்திருப்பது போல கார்த்தியாயனி அம்மா அங்கேயே பார்த்து நின்றார். திடீரென கண்ணனின் இருமல் அதிகரித்தது. அவனது வாயிலிருந்து இரத்தம் துப்பியதுதரையிலும் அம்மாவின் புடவை தலைப்பிலும் விழுந்தது. அதிர்ச்சியடைந்த கார்த்தியாயனி அம்மா மகனை மார்போடு அணைத்து, உதவி செய்யுங்கள், என் மகனுக்கு உடம்பு சரியில்லை என்று கத்தினார். கூட்டம் ஒரு நொடி அமைதியானது. சிலர் பரிதாபமாக பார்த்தனர், மற்றவர்கள் புறக்கணித்தனர். வரவேற்பாளர் தனது நாற்காலியிலிருந்து எழுந்து கார்த்தியாயினி அம்மாவின் முன்னால் வந்து, இது ஒரு மருத்துவமனை, நாடக மேடை இல்லை என்று சொல்லி அவர்களை வலுக்கட்டாயமாக தள்ளினார். கதவில் நின்றிருந்த ஒரு பாதுகாப்பு காவலர் அவர்களை வெளியே தள்ள முயற்சித்தாரப்போது வரவேற்பாளர் அவர்களை முகத்தில் அடித்தார். அம்மாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்து வழிந்தன. இந்த காட்சியை பார்த்து ஒரு இளம் மருத்துவ டாக்டர் அஞ்சலி நிற்கதியாக பார்த்து நின்றார். இந்த நகரம் தூங்காத ஒன்று. ஆனால் அந்த பரபரப்பில் இருந்து விலகி மருத்துவமனையின் பின்புற இடைகழிகளில் இருள் தேங்கி நின்றது. பகலில் நடந்தவை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த டாக்டர் அஞ்சலியின் மனதில் பாட்டியின் கண்களில் இருந்த வேதனையும் பேரனின் நிற்கதியான மூச்சும் ஒரு காயமாக மிச்சமிருந்தது. தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற எண்ணம் அவரை பெரிதும் துன்புறுத்தியது.
மெதுவாக இடைகழிகளில் நடக்கும்போது ஒரு மூலையில் தரையில் சோர்ந்து கிடந்த கார்த்தியாயனி அம்மாவையும் பேரனையும் அவர் கண்டார். கண்ணனின் உடல் குளிர்ந்த தரையில் கிடந்தது. ஒரு நொடி கூட யோசிக்காமல் அஞ்சலி அவர்களை நோக்கி சென்றார். அம்மா, அஞ்சலி அழைத்தார். கார்த்தியாயனி அம்மா அதிர்ச்சியுடன் எழுந்தார். அவர்களின் கண்களில் பயம் இருந்தது. ஒருவேளை யாரும் தன்னை கவனிக்கவில்லை என்றால் இங்கிருந்து செல்ல முடியும் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். என்ன மகனே? அஞ்சலி அவர்களை ஆறுதல் படுத்தினார். அம்மா, பயப்பட வேண்டாம், நான் ஒரு மருத்துவர், மகனை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களின் குரலில் அன்பும் நேர்மையும் இருந்தது. அதைக் கேட்டு கார்த்தியாயினி அம்மாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அஞ்சலி அவர்களையும் பேரனையும் மருத்துவமனையின் பின்புறத்தில் உள்ள ஒரு சிறிய கதவு வழியாக உள்ளே அழைத்துச் சென்றார். இந்த கதவு வழியாக யாரும் பயன்படுத்துவதில்லை. அவசர மருந்துகள் வைக்கப்பட்ட ஒரு அறைக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். ஒரு சிறிய மேசை விளக்கின் ஒளியில் கண்ணனை பரிசோதித்தார். காய்ச்சலால் அவனது உடல் மிகவும் பலவீனமாக இருந்தது. அஞ்சலி அவனுக்கு மருந்து கொடுத்தார். பாட்டி கண்ணீருடன் அதையெல்லாம் பார்த்து நின்றார். கண்ணன் மருந்து உட்கொண்டு தூங்கிய பிறகு காத்தியாயனி அம்மா அஞ்சலியிடம் தனது வாழ்க்கை கதையை சொல்லத் தொடங்கினார். பல கஷ்டங்கள் நிறைந்த ஒரு கடந்த காலம் அவர்களுக்கு இருந்தது. என் மகனுக்காக வாழ்ந்த ஒரு அம்மா நான் என்று சொல்லி அவர்கள் நிறுத்தினார். மகனின் பெயரைச் சொல்ல தயங்கிய அவர்கள், அவன் இப்போது ஒரு பெரிய இடத்தில் இருக்கிறான், பரபரப்பான ஒரு அதிகாரி என்று சொல்லி சிரித்தார். அந்த சிரிப்பில் பல வேதனைகள் மறைந்திருப்பதை அஞ்சலிக்கு புரிந்தது. ஆனால் ஒரு மருத்துவராக உதவ முடிந்ததே என்று நினைத்து அஞ்சலிக்கு ஆறுதலாக இருந்தது. கார்த்தியாயனி அம்மாவின் வார்த்தைகள் டாக்டர் அஞ்சலியின் மனதில் ஆழமாக பதிந்தன. ஒரு அம்மாவால் தனது மகனைப் பற்றி இவ்வளவு பெருமைப்பட முடியுமா? ஆனாலும் ஏன் இந்த பெண்ணுக்கு மருத்துவமனையின் வாசலில் அவமானப்பட வேண்டியிருந்தது? இந்த கேள்விகள் அஞ்சலியின் மனதை அலைக்கழித்தன. அவர்களைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை மனதில் வலுவாக இருந்தது. மறுநாள் காலை மருத்துவமனை பணி முடிந்து வெளியேறும்போது கார்த்தியாயனி அம்மாவையும் பேரனையும் அவர் கண்டார். மருத்துவரிடம் விடைபெற விரும்பிய அவர்களிடம் அஞ்சலி வீட்டில் விடுவதாக சொன்னார். கார்த்தியாயனி அம்மாவையும் கண்ணனையும் அழைத்துக் கொண்டு அஞ்சலி நகரத்தின் புறநகரில் உள்ள அவர்களது வீட்டிற்கு பயணத்தை தொடங்கினார். நகரத்தின் பரபரப்பிலிருந்து விலகி ஒரு மலையின் சரிவில் இருந்தது அந்த சிறிய வீடு. மழையும் வெயிலும் பட்டு சிதிலமடைந்த யாரையும் கவராத ஒரு ஓலைக் குடிசை அது. வீட்டின் முன் ஒரு பழைய சைக்கிள் சாய்க்கப்பட்டிருந்தது. இந்த காட்சி அவர்களது வாழ்க்கை எவ்வளவு துயரம் நிறைந்தது என்பதை அஞ்சலிக்கு உணர்த்தியது. வீட்டிற்குள் நுழைந்தபோது பல பழைய பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. சுவரில் உள்ள அலமாரியில் பல பழைய புத்தகங்கள் இருந்தன. மகனின் பழைய புத்தகங்கள் என்று பாட்டி சொன்னார். அஞ்சலி அவற்றையெல்லாம் பார்த்து நின்றார். அப்போது அலமாரியின் மூலையில் தூசி படிந்து கிடந்த ஒரு பெட்டியை பாட்டி திறந்தார். அதில் பல பழைய கடிதங்களும் ஒரு புகைப்படமும் இருந்தது.
முதலில் அஞ்சலி எடுத்தது கடிதங்களை. மகனின் கையெழுத்தில் எழுதப்பட்ட கடிதங்கள். ஒவ்வொரு கடிதத்திலும் அம்மாவுக்கு உள்ள அன்பும் பல வாக்குறுதிகளும் நிறைந்திருந்தன. அம்மா, நான் ஒரு பெரிய ஆளானால் உன்னையும் என்னுடன் அழைத்துச் செல்வேன் என்று ஒரு கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அந்த வார்த்தைகளுக்கு இன்று எந்த மதிப்பும் இல்லை என்று அஞ்சலி புரிந்து கொண்டார். பின்னர் அஞ்சலி புகைப்படத்தை எடுத்தார். ஒரு புன்னகையுடன் பாட்டி அந்த புகைப்படத்தை பார்த்து நின்றார். அஞ்சலி அந்த புகைப்படத்தை பார்த்தார். அங்கு ஒரு அமைச்சரை பாட்டியுடன் காண முடிந்தது. அமைச்சரின் மனைவியையும் அங்கு காண முடிந்தது. அஞ்சலிக்கு அந்த முகம் உடனடியாக புரிந்தது. அது டிவியிலும் பத்திரிகைகளிலும் நிறைந்திருக்கும் அமைச்சர் விஜய் மோகனாக இருந்தார். அஞ்சலி அதிர்ச்சியடைந்தார். கண்களால் நம்ப முடியவில்லை. பாட்டி தனது மகனைப் பற்றி சொன்னவை அனைத்தும் உண்மையாக இருந்தது. ஆனால் அவர் தனது அம்மாவை கைவிட்டிருந்தார். இந்த உண்மை அஞ்சலியின் மனதில் ஒரு நெருப்புத் துண்டாக மாறியது. தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். சூரியன் தலைக்கு மேல் இருந்து மறைந்திருந்தாலும் கார்த்தியாயனி அம்மாவின் முகத்தில் பட்ட அடியின் எதிரொலிகள் அந்த நகரத்தில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. நீண்ட நேரம் கூட்டம் குறைந்த மருத்துவமனையின் ஒரு மூலையில் அமர்ந்த பிறகு அங்கு நடந்த நாடகீய காட்சிகளை ஒரு பயணி தனது மொபைலில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றினார். ஒரு அம்மாவுக்கு இந்த நாட்டில் இப்படியொரு நிலை ஏற்படுமா என்ற கேள்வியுடன் அந்த வீடியோ பதிவேற்றப்பட்டது. அடுத்த நிமிடம் அந்த வீடியோ மக்களிடையே வேகமாக பரவியது. முதலில் வாட்ஸ்அப்பில் குடும்ப குழுக்களில், பின்னர் ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் உள்ள பக்கங்களில், அதன் பிறகு அது ட்விட்டரில் பிரபலமான தலைப்பாக மாறியது. கார்த்தியாயனி அம்மாவின் முகத்திலிருந்த நிற்கதியும் வரவேற்பாளரின் கொடூரமான முகபாவனையும் மக்களிடையே பெரிய உணர்ச்சிகரமான பதிலை உருவாக்கியது. இன்சூரன்ஸ் இல்லையென்றால் மனிதனாக மதிக்கப்படுவதில்லையா என்ற கேள்வி சமூக வலைதளங்களில் பெரிய விவாதங்களுக்கு வழிவகுத்தது. இரவு டாக்டர் அஞ்சலி வீட்டில் உணவு உண்ணும்போது டிவியில் வந்த செய்தியை கவனித்தார். அரசு மருத்துவமனையில் மனிதாபிமானமற்ற நடத்தை. செய்தியின் காட்சிகளை பார்த்து அவர் அதிர்ச்சியடைந்தார். அது கார்த்தியாயனி அம்மாவாக இருந்தது. அவர் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து சென்றார். பின்னர் ஒரு தொலைபேசி அழைப்பு கூட வர வாய்ப்பில்லாத அஞ்சலியின் மொபைலுக்கு மருத்துவமனையிலிருந்து அழைப்புகள் வரத் தொடங்கின. அவர்களின் குரலில் பதற்றம் இருந்தது. டாக்டரை நீங்கள் நாளை உடனே மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தொலைபேசியை வைத்தனர். அஞ்சலிக்கு புரிந்தது விஷயங்கள் கைமீறி சென்றுவிட்டன என்று. மறுநாள் காலை அஞ்சலி மருத்துவமனைக்கு சென்றார். நிர்வாக அறையில் மருத்துவமனையின் உயர் அதிகாரிகள் அனைவரும் இருந்தனர். அவர்களின் முகங்களில் பயமும் கோபமும் நிறைந்திருந்தது. மேலாளர் அஞ்சலியை கேள்வி கேட்டார். டாக்டரே, நேற்று அங்கு என்ன நடந்தது? உங்களால் அதை தடுக்க முடியவில்லையா? நான் தடுக்க முயற்சித்தேன். ஆனால் எனக்கு உங்களைப் போல ஒரு பெரிய பதவி இல்லை என்று அஞ்சலி பதிலளித்தார். உங்களால் மருத்துவமனையின் பெயர் கெட்டுப்போனது. இதற்கு ஏதாவது தீர்வு காண வேண்டும் என்று மேலாளர் கூறினார். தீர்வு காணப்பட வேண்டும் என்று அஞ்சலி ஒரு புன்னகையுடன் சொன்னார். அது ஒரு எச்சரிக்கையாக இருந்தது. மேலாளர் அஞ்சலியை உற்று நோக்கினார். உங்களுக்கு என்ன வேண்டும்?
நீங்கள் அவமானப்படுத்திய அந்த அம்மா ஒரு சாதாரண பெண் இல்லை. அவர் அமைச்சர் விஜய் மோகனின் தாயார். இந்த தகவல் ஊடகங்களுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா என்று விஜய் மோகன் தனது மனைவியுடன் மேடைக்கு வந்தார். அவரது முகத்தில் அதிகாரத்தின் ஆணவமும் தன்னம்பிக்கையும் நிறைந்திருந்தது. ஊடகங்களை பார்த்து புன்னகைத்து அவர்களுக்கு கையசைத்து காண்பித்தார். கூட்டத்திற்கு இடையில் ஒரு கேமரா விஜய்மோகனின் முகத்தை நோக்கி திரும்பியது. அது டாக்டர் அஞ்சலியாக இருந்தார். அவர் அந்த புகைப்படத்தை பார்த்தார். அமைச்சர் விஜய்மோகன் ஒரு தாயையும் அவரது பேரனையும் தள்ளிவிட்டதை அவர் நினைவு கூர்ந்தார். விழா தொடங்கியது. விஜய்மோகனை புகழ்ந்து பேச்சாளர்கள் பேசினர். பின்னர் அவருக்கு விருது வழங்கப்பட்டது. பேசுவதற்காக மைக்கை நோக்கி நடந்து செல்லும்போது விஜய்மோகன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அந்த நிமிடத்தில் டாக்டர் அஞ்சலி பேரனின் கையை பிடித்து மேடைக்கு வந்தார். கண்ணனின் கையில் ஒரு பழைய உரை இருந்தது. அந்த உரையை பார்த்தவுடன் விஜய்மோகனின் மனைவியின் முகம் வெளிரியது. அந்த உரையை திறந்து அந்த புகைப்படத்தை எடுத்து மேடையில் வைத்து சிறுவன் எல்லோருக்கும் முன்னால் தாத்தாவுடன் பேசினான். தாத்தா பாட்டிக்கு உங்க பெரிய புகைப்படம் இருக்கு, தினமும் பாட்டி அந்த புகைப்படத்தை பார்த்துதான் படுக்கிறாங்க என்று அவன் சொன்னான். விஜய்மோகன் அதிர்ச்சியடைந்தார். அவரது கண்கள் அஞ்சலியையும் கண்ணனையும் மாறி மாறி பார்த்தன. மக்கள் இந்த எதிர்பாராத காட்சியை பார்த்து ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அந்த பாட்டிக்கு இருமி இருமி ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கு தாத்தா, கிட்ட போனால் சுகமாகிடும் என்று பாட்டி சொன்னாங்க என்று குழந்தை சொன்னது. கண்ணனின் வார்த்தைகள் எல்லோருக்கும் முன்னால் விஜய்மோகனின் பொய்மையை வெளிப்படுத்தியது. ஊடகங்கள் இந்த சம்பவத்தை ஒரு பெரிய செய்தியாக்கின. அரசியல் எதிர்காலத்தின் உச்சியிலிருந்து விஜய்மோகன் ஒரே அடியாக கீழே விழுந்தார். விருது வழங்கல் விழாவில் நடந்த சம்பவம் நாடு முழுவதையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மறுநாள் காலை அமைச்சர் தாயை கைவிட்டார் என்ற தலைப்பில் அனைத்து பத்திரிகைகளிலும் அந்த செய்தி நிறைந்தது. விஜய் மோகனின் ராஜினாமாவை கோரி எதிர்க்கட்சி வலுவாக களத்தில் இறங்கியது. சமூக வலைதளங்களில் மக்கள் அவரை தாயை கைவிட்ட மகன் என்று கேலி செய்தனர். ஒரு அமைச்சரின் நாற்காலியை கூட யாராலும் பெற முடியுமானால் ஒரு தாயின் அன்பை யாராலும் வாங்க முடியாது என்று மக்கள் கூறினர். அரசியல் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய வீழ்ச்சியும் மக்களின் எதிர்ப்பும் காரணமாக விஜய்மோகன் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். பத்திரிகையாளர்களின் கூட்டம் அவரது வீட்டு முன் முகாமிட்டது. விஜய்மோகன் யாருக்கும் தெரியாமல் காரில் தனது தாயின் வீட்டிற்கு பயணத்தைத் தொடங்கினார். அவரது மனது வேதனையும் குற்ற உணர்வும் நிறைந்திருந்தது. தனக்கு கிடைத்த அதிகாரம் தனது தாயை ஒரு சுமையாக கருதியிருந்தது. ஆனால் தனக்கு உள்ள எல்லாமே அந்த தாய் கொடுத்தது. தான் பல கஷ்டப்பட்டு படித்து மகனை மருத்துவராக்கி பொறியாளராக்கி என்று பாட்டி சொன்னதை விஜய்மோகன் நினைவு கூர்ந்தார்.
அந்த வார்த்தைகள் அவரது மனதை பெரிதும் உலுக்கியது. அவர் கார்த்தியாயினி அம்மாவின் ஓலை குடிசைக்கு முன்னால் வந்து நின்றார். பழைய சைக்கிள் அங்கேயே இருந்தது. கதவை தட்ட கைகளை உயர்த்தினாலும் அவரால் அதை செய்ய முடியவில்லை. பல நாட்களுக்குப் பிறகு தனது தாயை பார்க்கும்போதுதான் எப்படி மன்னிப்பு கேட்பது என்ற எண்ணம் அவரை தளரச் செய்தது. அந்த வீட்டின் முன் பல வாகனங்கள் நின்றிருந்தன. டாக்டர் அஞ்சலியும் மற்ற மருத்துவர்களும் அங்கு இருந்தனர். விஜய் மோகன் வீட்டிற்குள் நுழைந்தார். கார்த்தியாயினி அம்மாவின் அறையில் எல்லா மருத்துவர்களும் இருந்தனர். அம்மாவின் நோய் முற்றியிருந்தது. அவர்கள் மிகவும் பலவீனமாக இருந்தனர். அம்மாவால் பேச முடியவில்லை. கண்களை மூடி விஜய் மோகன் அம்மாவின் அருகில் சென்றார். அம்மா என்று அவர் அழைத்தார். அம்மாவின் கண்கள் மெதுவாக திறந்தன. விஜய் மோகன் முழங்காலில் அமர்ந்து அம்மாவின் காலடியில் தலை வைத்து கதறி அழுதார். அம்மா, என்னை மன்னிக்கணும் என்று அவர் கண்ணீருடன் சொன்னார். கண்ணீர் வழிய அம்மா மகனின் தலையை தடவினார். பல நாட்களுக்குப் பிறகு தனது மகன் தன்னை நினைத்து அழுவதை பார்த்தபோது அம்மாவின் மனதில் மகிழ்ச்சி நிறைந்தது. கண்ணை மூடி திறந்தபோது விஜய் மோகனின் குழந்தை பருவத்தை அம்மா நினைவு கூர்ந்தார். அந்த ஓலை குடிசையில் பத்தாயத்தில் ஒளிந்து விளையாடி நடந்த காலம். அந்த நிமிடத்தில் அம்மாவின் நினைவுகள் ஒரு இனிமையான கனவு போல மனதில் கடந்து சென்றது. அம்மாவின் அந்த கடைசி நிமிடத்தில் விஜய் மோகனின் கையை பிடித்து புன்னகையுடன் இந்த உலகை விட்டு சென்றார். மகனை பெரிதும் வேதனைப்படுத்தியதற்கு மன்னிப்பு அளித்தது போல. தாயை இழந்த விஜய் மோகன் எல்லா பெருமையும் இழந்த மகனைப் போல தனது தாயை கடைசியாக ஒரு முறை பார்த்து நின்றார். அது அதிகாரத்தை இழந்த ஒரு மகனல்ல, மாறாக தனது வாழ்க்கையில் மிக மதிப்பு வாய்ந்தது எது என்று உணர்ந்த ஒரு சாதாரண மனிதனாக இருந்தார்.